புதுக்கோட்டையில் ஞானாலயா நூலகம் பற்றிய ஞானாலயா ஆவணப்படம் புதுக்கோட்டை வெஸ்ட் தியேட்டரில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, இந்த ஆவணப்படத்தின் இயக்குனர் அம்சன்குமார், ஞானாலயா நூலகத்தின் நிறுவனர் திரு கிருஷ்ணமூர்த்தி மற்றும் திருமதி டோரதி கிருஷ்ணமூர்த்தி, கவிஞர் தங்கமூர்த்தி, ராமுக்கண்ணு, பேராசிரியர் விஸ்வநாதன், டாக்டர் ராமதாஸ் மற்றும் விழா குழுவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த ஆவணப்படத்தை கண்டுகளித்தனர்.
நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருக்கிற பெரியவர்கள், சென்னையிலிருந்து வந்திருக்கிற நம்முடைய அலையன்ஸ் பதிப்பகத்தினுடைய உரிமையாளரை போன்றவர்கள், பொள்ளாச்சியிலிருந்து நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், கோவையிலிருந்து நண்பர்கள் வந்திருக்கிறார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆவணப்படத்தை நாம் பார்க்கவிருப்பதால், அதிலும் என்னுடைய உரைகள் தொடர்ந்திருப்பதால் என்னுடைய இந்த அறிமுக உரையை மிகவும் சுருக்கமாக வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். மாநிலங்களவை உறுப்பினர் திரு எம் எம் அப்துல்லா அவர்களே, இந்த விழாவிற்கு நாயகனாக வந்து அமர்ந்திருக்கும் பி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவரது துணைவியார் டோரதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த விழாவினை திருவிழாவாக மாற்றிய ஆவணப்பட குழு விழாவின் உறுப்பினர்களே, புத்தகங்கள் எவ்வாறு தயாரிக்கப்பட்டன, புத்தகங்கள் புத்தக வியாபாரிகள், குறிப்பாக பழைய புத்தக வியாபாரிகள், அவர்களை பற்றிய வரலாறு, அவர்களுடன் பி கே அவர்கள் நடத்திய பேரம் பற்றிய வரலாறு, அச்சிட்டவர் யார், பதிப்பாளர் யார், இப்படி எல்லா இதுவும் கேட்டலாக சொல்லலாம். ஆவணத்து படத்தோட அதை செய்ய முடியாது, அதோட அது வேலையும் இல்லை. ஆவணப்படத்தின் வேலை இந்த புத்தகங்களை பற்றிய பெருமைகளை பறைசாற்றுவது, அதை எடுத்துக்கொள்வது, அந்த முயற்சியில் தான் இந்த படம் தயாராகி இருக்கிறது. ஆவணப்படத்தில் வந்து இன்னொரு விஷயம் எனக்கு அங்கே போகும்போது தான் தோணுன்னா, இந்த புத்தகங்கள் அங்கே எப்படி வந்து சேர்ந்தது? நம்ம போனோம்னா அப்படியே புடவை கடையில் புடவைகள் இருக்கிற மாதிரி புத்தக கடை புத்தகங்கள் இருக்கிற மாதிரி நூலகத்தில் ரேக் ரேக்காக அடுக்கு அடுக்காக புத்தகங்கள்லாம் அழகாக வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. கூடவே பிகே வந்து அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த புத்தகங்கள்லாம் இங்கே எப்படி வந்து சேர்ந்ததுங்கிறது அதுதான் அடிமனதில் தோன்றுகிற ஒரு கேள்வி. இந்த புத்தகங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் புத்தகம் அப்படின்னா பதிப்பகத்தார்கள் பல பதிப்பகத்தார்கள் அங்கே போய் புத்தகங்களை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே உட்காந்துருக்காங்க சார் வந்து அலையன்ஸ் சீனிவாசன் அவர் நூறு வருஷத்துக்கு முன்னே மேலே உள்ள ஒரு பதிப்பகம், மயிலாப்பூரில் ஒரு பெரிய அழகான கட்டடம், அதில் தான் வந்து இப்போ இருக்குது. அங்கே வந்திருக்கிற புத்தகங்கள்லாம் இங்கேருந்து போய் எடுக்கப்பட்ட புத்தகங்கள். இப்படி அவர்களை பற்றிய வரலாறு.
இது தவிர பயனாளிகளை பற்றிய வரலாறு, இந்த புத்தகத்தில் பயன்பெற்றவர்களை பற்றிய வரலாறு. இந்த பயனாளிகள்லாம் இதில் ஞானாலய பற்றிய வரைக்கும் வேற ஒரு விஷயம் சொன்னோம்னா, நம்மளாம் லைப்ரரிக்கு போனால் புக்கு பார்ப்போம், படிப்போம், கன்னியாகுமரி லைப்ரரியிலேருந்து புத்தகம் படித்தோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஞானாலயை பொறுத்த வரைக்கும் அங்கே போனவர்கள் தாங்களும் தங்களுடைய வீட்டில் ஒரு நூலகத்தை தொடங்கணும்னு நினச்சிருக்காங்க. இப்படி ஒரு நூலகம் நூலகத்தை தொடங்குவதற்கு ஒரு உந்துதலாக இருந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கேயும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு பிடிச்சது.
வணக்கம். புதுகை வரலாறு நேயர்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஞானாலயா பற்றிய ஆவணப்படம் வெளியாகிறது. ஞானாலயா புதுக்கோட்டைக்கு மிகவும் புகழ் சேர்க்கிற புதுக்கோட்டையின் வரலாற்றுடன் ஒன்றிணைந்த ஒரு நூலகம். உலகெங்கிலும் அதற்கு வாசகர்கள் இருக்கிறார்கள். முதல் முறையாக அதை பற்றிய ஒரு முழுநீள ஆவணப்படம் எடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. இந்த படத்தை பார்ப்பதற்கு திரளாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்தை பார்த்த பிறகு அவர்களுடைய எண்ணங்களை அறிவதில் நான் மிகுந்த ஆவலாக இருக்கிறேன். வணக்கம்.